Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin. PVR INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது?
மீனராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த 2026 பிறந்திருக்கிறது. அப்போ நாளுங்கிறது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை. சில பேர் கார் வாங்குவீங்க. அப்போ தொழிலேருந்து ஒரு பிசகு கூட அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் ஒரு நூல் பிடிச்ச மாதிரி தொழிலை மட்டும் பார்த்துட்டு போவீங்க. ஏழை சனி பார்த்தாலோ ஏழோட சனி இருந்தாலோ அந்த வருடம் ஃபுல்லாக காதல் தான். பிராண்ட் ஆக்குறார். இன்னாருன்னா ஒரு பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி 10 சனி பார்க்குறார், உலக புகழ் பெற வைக்கிறார். 10ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது அரசியலில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க மிக பிரம்மாண்டமான பேர்லாம் எடுப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு சந்திரன் மட்டும்தான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அப்போ 5ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய யோகமே மீனராசிக்காரங்களுக்கு இதுதான்.
மீனராசிக்காரங்களுக்கு வந்து 12 வருடத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பும் ஒரு கிரக அமைப்புமே வரும். அப்படிங்கும் பொழுது மீனராசிக்காரங்க இதை தக்க வச்சுக்க என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கவனமா இருக்கணும் சார்?
கொசிப்ஸில் மாட்டிக்காமல் இருக்கணும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு மீனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ராம்ஜி சுவாமிகள் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது?
மீனராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த 2026 பிறந்திருக்கிறது என்று வைத்துக்கொள்ளலாம். காரணம் என்னவென்றால் 2025 வந்து என்னாச்சுன்னா 1 10க்குடைய குரு பகவான் 4ஆம் இடத்துல கேந்திர பலம் பெற்று இருக்கிறார். அதே கண்டிஷன்லேயே இப்போ 2026 ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகிறார். இப்போ கேந்திர பலம்னா என்ன தெரியுமா காவ்யா? ஒரு விஷயத்தை பலமாகிறது, உறுதிப்படுவது, அதுதான் கேந்திர பலம். 1 10க்குடைய குரு பகவான் 4ஆம் இடத்திலே கேந்திர பலம் பெறும் பொழுது தொழிலில் ஒரு பிரதான இடத்தை நீங்கள் பெறுறீங்க. தொழிலில் ரொம்ப சின்சியராக இருக்கக்கூடிய ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு வருது. ஒர்க் ஒர்க் ஒர்க், வேறு எதுவும் கிடையாது. ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். அந்த மாதிரி ஆக்கிடுறார். 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும்போது ஒர்க்கில் ரொம்ப பிஸி ஆக்கிடுறார். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை. ஜாபில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி சில பேர் ஓவர் டைம் பார்ப்பீங்க, கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்துவீங்க. கஷ்டப்பட்டு அதை சேர்த்து எப்படியாவது உங்கள் ஒய்ஃப் ஆசைப்பட்ட அந்த ஒரு பவுன் செயின், நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன், இந்த சபதத்தெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. ஏன்னா பாருங்கள், இந்த நியூ இயர்க்கே கூட உங்கள் மனைவி ஆசைப்பட்ட விஷயத்தை நீங்கள் வாங்கி தருவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அப்போ 4ங்கிறது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை. சில பேர் கார் வாங்குவீங்க. இந்த 4ஆம் இடத்து குரு தொழிலில் நான் வந்து நார்மலாக ஒர்க் பண்ணுறதை விட எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் பார்த்து சேர்த்த காசு அப்படிங்கிற மாதிரி தொழிலில் சைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதெல்லாம் எப்படியாவது பணத்தை சேர்த்து காரு, வீடு அதெல்லாம் ரெடி ஆகிடுவீங்க. சில பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம். இப்போது 4ஆம் இடத்து குரு உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்த்தார். அடுத்து உங்களுடைய 10ஆம் இடத்தையே பார்க்குறார், சொந்த வீட்டையே பார்க்குறார் தொழிலில். அப்போ தொழிலேருந்து ஒரு பிசகு கூட அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் ஒரு நூல் பிடிச்ச மாதிரி தொழிலை மட்டும் பார்த்துட்டு போவீங்க. இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. சூப்பர். இப்போது சனி பகவானுடைய சனி ராசியில் அமர்ந்து, நான் 3 பேருக்கு சொன்னேன் காவ்யா, ஒன்று மிதுனம், ஒன்று தனுசு, இப்போ மீனம். சனி 10 பார்க்க போகிறார், சனி 3 பார்க்குறார், 7 பார்க்குறார், அடுத்து 10 பார்க்குறார். மீனராசிக்காரர்களுக்கு காதல் வரும். 7ஆம் இடத்தை சனி பார்த்துட்டார். இதே தான் கன்னிக்கு சொன்னேன். 7 சனி பார்த்தாலோ 7ஓட சனி இருந்தாலோ அந்த வருடம் ஃபுல்லாக காதல் தான். அப்போ 7ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஃபாரின் கூட்டு போகிறது, ஃபாரினில் தூக்கி உச்சத்தில் வச்சுருவார். அப்போது ஃபாரின் போகிறது ப்ளஸ் வந்து இந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா திருமண யோகம், காதல் யோகம் போன்றவையெல்லாம். ஸோ அடுத்ததாக 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார், சனி பார்க்குறார் அதே இடத்த. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா பிராண்ட் ஆக்குறார். இன்னார்னா ஒரு பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி 10 சனி பார்க்குறார், உலக புகழ் பெற வைக்கிறார். உலகப்புகழ். 10ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது அரசியலில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் மிக பிரம்மாண்டமான பேர்லாம் எடுப்பாங்க. ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க. சாதாரணமாக இருந்த ஒரு தொடங்கின பிஸ்னஸ் இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிடுச்சு, அதெல்லாம் பண்ணுவார். இப்போது 2026 ஜூனுக்கு அப்புறம் இந்த குரு 5ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். 5ஆம் வீடு என்பது சந்திரனுடைய வீடு, யோகஸ்தானம். அதில் வந்து உச்சம் பெறுகிறார். அப்போது மீனராசிக்காரங்களுக்கு சந்திரன் மட்டும்தான் ராஜாவாக்கி அழகு பார்ப்பான் அவங்கள. அப்போ 5ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் இந்த வருடம். காரணம் 5ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம், புத்திரகாரகனே உச்சம், அதுவும் 5ஆம் இடத்துல உச்சம். இப்போ ரொம்ப மனதிற்கு இனிய சம்பவங்கள்லாம் நடக்கும், யோகங்கள் எல்லாம் ஒன்றுன்னா வரும். ஒரு நாள் வாசல்ல, என் ஸ்டைலில் சொல்கிறேன், ஒரு நாள் வாசல்ல dub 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 கதவு தட்டுது. கதவை திறந்து பார்க்க, திறந்து பார்த்தீங்கன்னா I am Ashtalakshmi, I am Adilakshmi, நீங்கள் நான் தனலட்சுமி, நீங்கள் தானியலட்சுமி, நீங்கள் மகாலட்சுமி, என்ன எல்லாம் ஒரே நேரத்தில் கதவை தட்டுறீங்களே, ஒரு ஒருத்தரை உள்ளவாங்க அப்படிங்கிற மாதிரி 5ஆம் இடத்தை குரு வந்தால் இதெல்லாம் நடக்கும். அவ்வளவு தூரம் மகிழ்ந்து சந்தோஷப்படுற, இன்வெஸ்ட்மெண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, நகையாக நகை, அந்த மாதிரி வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய யோகமே மீனராசிக்காரங்களுக்கு இதுதான். இதை விட்டால் அதுக்கப்புறம் 12 வருஷம் கழிச்சு தான் இதே மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு லைஃப்பை மாற்றக்கூடிய வருடம் இந்த வருடம். 5ஆம் இடத்துல குரு, 5ல் இருக்கிற குரு 5ஆம் பார்வையாக 9ஆம் இடம் பாக்கியத்தை பார்க்குற, வேற என்ன வேணும்? பாக்கியத்தை பார்க்கும்போது இன்னும் பேரதிர்ஷ்டம். 11 பார்க்குறார், லாபத்தை பார்க்குறார், இன்னும் பேரதிர்ஷ்டம் ஸ்கொயர், பேரதிர்ஷ்டம் கியூப் எல்லாம் போட்டுக்கலாம். அப்போது ஒரு பக்கம் பிராண்டாக வரார், ஒரு பக்கம் சேல்ஸு, பிராண்டிங் ஒரு பக்கம். ஒரு நிறுவனத்துக்கு 2 விஷயம் காவியா, ரெண்டு ரெண்டு கண்ணு. ஒன்று பிராண்ட் ஆகணும் நிறுவனம், இன்னொன்று சேல்ஸ் ஆகணும். இதுவும் முக்கியம், இதுவும் முக்கியம். இது பொழப்பு, இது பெருமை. ஸோ இந்த பெருமையும் நல்லாயிருக்கும், பொழப்பும் நல்லாயிருக்கும். அப்போது என்ன ஆகும்னா, மீனராசிக்காரர்கள் தன்னுடைய வறுமை அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாத அளவுக்கு மாற்றிடுவார்.
இது போதுமே சார் மீனராசிக்காரங்களுக்கு. சார், மீனராசிக்காரங்களுக்கு வந்து 12 வருடத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பும் ஒரு கிரக அமைப்புமே வரும் அப்படிங்கும் பொழுது மீனராசிக்காரங்க இதை தக்க வச்சுக்க என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கவனமா இருக்கணும் சார்?
கொசிப்ஸில் மாட்டிக்காமல் இருக்கணும், விமர்சனங்களை கடந்து செல்லணும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு டிசம்பர் வரைக்கும் பாம்பு 12லேயே உட்காந்துருக்கு. 12ஆம் இடம் என்பது என்னென்னா விமர்சனங்கள், எதிரிகள், மறைமுக தாக்குதல்கள், இதெல்லாம் பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போடுவாங்க. இப்போ தான் இதெல்லாம் என்றைக்கோ இருந்த கேஸு அதெல்லாம் இப்போ எடுத்து ஓடும் இன்றைக்கி. அப்போது நீங்கள் either you settle or shoot, ரெண்டு ஒரு ஆப்ஷன் தான். அந்த பிரச்சனையை முடிச்சு விட்ருங்க, அல்லது அந்த பிரச்சனைக்கு என்ன செட்டில்மெண்ட்டோ அதை பண்ணி விட்ருங்க. ஆர் அதர்வைஸ் மீனராசிக்காரர்கள் கடுமையான பிரச்சனை மாட்டுவாங்க. காரணம், 12ஆம் இடத்து ராகு நிம்மதியை கெடுப்பார். 12ஆம் இடத்து ராகு தூங்க விட மாட்டார், ஒரு ராத்திரி கூட தூங்க விட மாட்டார்.
கண்டிப்பா சார்.
அப்போ 12ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நல்லா வாக்கிங் போகணும், நல்லா தூங்கணும், தூங்க வைப்பார். தூங்குனா சரியாக போயிடலாம்.
சார், மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கை கொடுக்கும் தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்ன வழிபாடு?
கை கொடுக்கும் தெய்வ வழிபாடுனா குரு தான். குரு தான் 5ஆம் இடத்துல இருக்கார். குரு சந்திரன். ஸோ அப்போ திங்கட்கிழமை குரு ஹோரையில், வியாழக்கிழமை சந்திர ஹோரையில் குருவை வழிபடுதல், இது மாதிரி போகிறது, சோமமங்கலம் போகிறது, திங்களூர் போகிறது, அந்த மாதிரியான சந்திரஸ்தலங்கள், திருப்பதி போகிறது. திருப்பதி போயிட்டே இருக்கணும் இந்த வருடம் ஃபுல்லாக. எங்கேயாவது கடலை கண்டால் ஓடி சென்று கடல் முன் நின்று கடலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவர்கள் கடலை பார்க்க பார்க்க முழு நிலவை பார்க்கணும். பார்க்க பார்க்க இந்த வருடம் சந்திரனை வணங்கணும். இவங்க சந்திரனை வணங்கினா ரொம்ப பிரமாதமாக பெரிய ஆளாயிடுவாங்க.
சார், இந்த வருடம் மீனராசிக்காரங்களுக்கான மார்க்னா அது எவ்வளோ சார்?
100க்கு 200 மார்க் பிரமாதமாக இருக்குது. இந்த வாய்ப்பு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான். கடகத்துக்கு சூப்பராக இருக்குது, விருச்சிகத்துக்கு சூப்பராக இருக்குது, மீனத்துக்கு சூப்பராக இருக்குது. இவங்க 3 பேருக்கும் 200 மார்க் தாராளமாக தரலாம்.
சார், 2026ஆம் ஆண்டிற்கான மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல பலன்களை பகிர்ந்ததோடு சேர்த்து பொது பலன் 2026ஆம் ஆண்டிற்கான பொது பலன்கள் 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட ஸ்டைலில் அதே பாசிட்டிவ் வேவில் வந்து சொல்லிட்டீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நம்முடைய நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும். உங்களுக்கும் இந்த நேர்காணலில் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த பல தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றி.
ஒன்னாம் பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோர கிட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin. PVR INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.